90s காலகட்டத்தில் இளைஞர்களின் கனவு கன்னியாக வலம் வந்தவர்தான் நடிகை ரம்பா. இவர் தமிழ் மட்டுமில்லாமல் தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி, பெங்காலி உள்ளிட்ட மொழி திரைப்படங்களில் நடித்துள்ளார். முதன் முதலில் ரம்பா கடந்த 1992ஆம் ஆண்டு மலையாளத்தில் ரிலீஸ் ஆன சர்க்கம் திரைப்படத்தில் நடித்தார். அந்த படத்தில் நடிக்கும் போது அவருக்கு வயது 15. தமிழில் உழவன் திரைப்படத்தின் மூலம் ஹீரோயினாக என்ட்ரி கொடுத்தார். அதன் பிறகு உள்ளத்தை அள்ளித்தா, சுந்தர புருஷன், செங்கோட்டை, அருணாச்சலம், காதலா காதலா உள்ளிட்ட படங்களில் நடித்து ரசிகர்கள் மனதில் இடம் பிடித்தார். ரம்பா டான்ஸ் ஆடிய அழகிய லைலா என்ற பாடல் இன்றும் ரசிகர்களால் அதிகம் கேட்கப்படுகிறது. கடந்த 2010ஆம் ஆண்டு இந்திரகுமார் பத்மநாபன் என்பவரை ரம்பா திருமணம் செய்து கொண்டு வெளிநாட்டில் செட்டில் ஆகிவிட்டார். ரம்பாவுக்கு 2 மகள்களும் ஒரு மகனும் இருக்கின்றனர். இந்த நிலையில் ரம்பா தனது கணவருடன் இணைந்து பேட்டி ஒன்று கொடுத்துள்ளார். அவர் அதில் கூறியது, நான் ஃபர்ஸ்ட் சினிமாவை லவ் பண்ணினேன். சினிமாவில் தான் எனக்கு நல்ல ஹஸ்பண்ட், குழந்தைகள் கிடைச்சிருக்காங்க. எனக்கு பிடிச்ச மாதிரி கதை இருந்தா நடிப்பேன். எல்லாமே பண்ணிட்டேன். நான் நடிக்கணும்னா நல்ல கேரக்டரா இருக்கணும், நல்ல கதை கிடைக்கணும். நாளைக்கு என் பசங்க அந்த படத்தை பார்க்கும் பொழுது அம்மா இந்த மாதிரி ரோல் பண்ணிட்டாங்களே அப்படின்னு என்னை பார்த்து கேட்கக்கூடாது. சின்ன வயசுல நான் நடிச்ச படங்களை என் பசங்க பார்த்துருக்காங்க. எங்க அம்மா ஒரு பெரிய ஆக்டர் அப்படின்னு தான் நினைப்பாங்க. இப்போ அவங்க படம் பார்க்கும் பொழுது அம்மா இப்படி பண்ணிட்டாங்கன்னு நினைக்க கூடாது. அவங்களுக்கு பெருமையா இருக்கணும். அப்படி ஏதாவது ரோல் இருந்தா கண்டிப்பா நான் பண்ணுவேன். எனக்கு பிடிக்கும், ஆடியன்ஸ் எல்லாருக்குமே பிடிக்கணும். என்னோட சாங்ஸ் நிறைய சோசியல் மீடியாவில் ஓடிக்கிட்டே இருக்கும். நாங்க ஃபேமிலியோட உட்கார்ந்து பார்ப்போம். பிறந்த ஊரிலேயே நான் நல்ல நடிகையின் பெயர் வாங்கி இருக்கேன். அதே மாதிரி ஒரு பிசினஸ் என்ட்ரிப்ரீனியர்னு ஒரு பேர் வாங்கணும், எனக்கு அந்த ஆசை இருக்கு அப்படின்னு ஓப்பனா அவங்க பேசியிருக்காங்க.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.